மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
First line நேயர்களுக்கு வணக்கம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுடைய யார் யார் எங்கே எந்தெந்த தொகுதியில் போட்டி போடுறாங்கன்னு 21 வேட்பாளர்கள் எந்தெந்த தொகுதியில் போட்டி போடுறாங்க அப்படின்றத திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கட்சியோட தலைவர் மற்றும் முதலமைச்சர் அவர் இன்னைக்கு காலையில் அறிவித்தார். அறிவிச்சுட்டு எல்லாம் பேசினார். பேசும்போது பார்த்தீங்கன்னா கனிமொழியை ஒரு மிகுந்த பாராட்டுக்கு உள்ளாக்கினார். என்ன பாராட்டினார்?
கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் என்னுடைய அருமை தங்கை கனிமொழி எம்பியை தலைவராக கொண்ட குழு இதுக்காக அமைக்கப்பட்டுச்சு. இவர்கள் எல்லோரும் தமிழ்நாடு முழுக்க கனிமொழி அவர்கள் குறிப்பிட்டதை போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினரை சந்தித்து அவங்களோட கருத்துக்களை எல்லாம் முழுமையாக கேட்டறிந்து அதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களாக மாற்றி தலைமை கழகத்திடம் ஒப்படைச்சிருக்காங்க. எனவே இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக அமைந்திருக்கு.
எதுக்காக பாராட்டினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட தேர்தல் அறிக்கையை இந்த டைம் தயாரிச்சிருக்கிறது யாருன்னா கனிமொழி தலைமையிலான டீம். கனிமொழி தான் அதுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லி போட்டு, இப்போ எப்போவுமே தேர்தல் அறிக்கையை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இந்த தேர்தல் அறிக்கையை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே உள்ள அரசியல் கட்சிகள் எந்த கட்சிகளாக இருந்தாலும், பாஜகவாக இருந்தாலும் சரி, திமுக அதிமுக எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் ஒரு குழு வச்சு ஏஜி ரூம்குள்ளே உட்காந்து யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு அவர்களாக வந்து மக்களுக்கு இந்த இது கொடுக்கலாம், இந்த 1000 ரூபா கொடுக்கலாம், இந்த பட்டு சேலை கொடுக்கலாம், இந்த பஸ்ஸு கொடுக்கலாம், ட்ரெயினுக்கு டிக்கெட் கொடுக்கலான்றது பேசுவாங்கல்ல கடந்த காலத்தில். ஆனால் இந்த முறை திமுக என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஏன்னா கனிமொழி தான் மக்களோட மக்களாக இருக்கக்கூடிய, அதாவது திமுக உள்ள எம்பிலேயே மக்களோட டச் உள்ள எம்பி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கனிமொழியை தான் சொல்லலாம். சரியா? அந்த மாதிரி அதனால் என்ன பண்ணாங்கன்னா கனிமொழிகிட்டே அந்த பொறுப்பை கொடுத்து அவரே தலைவராக போட்டு அவரை வந்து இந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, மக்களுக்கு என்ன தேவை இருக்குது, மக்கள் எதை எதிர்பார்க்குறாங்கன்னு மக்கள்கிட்டே கேளுங்க, தொழிலாளர்கள்ட்ட கேளுங்க, அதே மாதிரி இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ட கேளுங்க, அதே மாதிரி என்னென்னா விவசாயிகள், கடை வைத்திருப்பவர்கள் இவர்கள்ட்ட கேளுங்க, அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு கமிட்டி அமைச்சாங்க. ஒரு 7-8 பேர் இருந்தாங்க. அதில் பிடிஆர் இருந்தார், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ வந்து என்னென்னா பிடிஆர் கனிமொழி தலைமையில் பிடிஆர் உட்பட வந்து நிறைய மூத்த தலைகள்லாம் இருந்தாங்க கட்சியில், எல்லாம் போட்டு அந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கை வித்தியாசமான அறிக்கை. நாட்டிலேயே இந்தியாவிலேயே எப்போவுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கலைஞர் காலத்திலேருந்து சரி, ஜெயலலிதா கூட எடுத்துங்களேன், இந்த காலத்தில் கூட தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்களோ அதைத்தான் வந்து வடக்கன்ஸ் 10 வருஷம் கழித்து தேர்தல் அறிக்கையாக கொடுத்ததை நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அதாவது காலை உணவு திட்டம்ன்றது பள்ளிக்கூடத்தில் காமராஜர் 50-60 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தது. அதற்கப்புறம் எம்ஜிஆர் கொண்டு வந்தார். அப்புறம் கலைஞர் வந்து முட்டை வழங்கினார். இப்போ வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னென்னா சத்துணவாக காலையும் ஒரு உணவு வழங்கணுன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதை இப்போ தான் வந்து இவங்க உத்தரப்பிரதேசலையும் மத்திய பிரதேசலையும் இவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா எப்போ டிவி கொடுத்தார் கலைஞர் 15 வருஷம் அந்த டிவியெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பாஜக ஆளும் மாநிலங்களில் டிவி தரேன்றான், சைக்கிள் தரேன்றாங்க. ஸோ இப்படி வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு தான் காப்பியே அடிக்கிறாங்க. அப்படின் போது இந்த தேர்தல் அறிக்கை இருக்குல்ல, இது வந்து இந்தியாவில் உள்ள எல்லா கட்சிகளுக்கும் ஒரு முன்னோடியாக அந்த தேர்தல் அறிக்கை கனிமொழி தயாரித்தது இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதை வந்து சும்மா இது பெருமைக்காகலாம் சொல்லலை, ஏன்னா மக்கள் மனசில் உள்ளது. நம்ம ஒவ்வொருத்தரும் டெய்லி டெய்லி குமுறிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள், அதை பூரா வந்து கொண்டு வருவோம்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. இவர்கள் ஜெயித்தால் இதை கட்டாயம் கொண்டு வருவார்கள். ஏன்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக இதை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? அப்போ சில பேர் கேட்பாங்க, ஏற்கனவே வந்து நீட் தேர்வு பற்றி சொன்னாங்க, எங்கே கொண்டு வந்துட்டாங்கன்னா ஆட்சி மாற்றம் ஏற்படலை. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தமிழ்நாட்டுக்கு அது விலக்கு கொண்டு வருவார்கள் சட்டத்தை இயற்றி. சரியா? அதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், தினந்தோறும் பெட்ரோலும் டீசலும் போடும் போதே நம்ம வயிற்றுச்சல்ல தான் போட்டுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். மோடி ரெண்டாவது ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு. சரியா? டெய்லி டெய்லி நம்ம பிரச்சனை. 60 ரூபா இருந்தது 100 ரூபா கொண்டு வந்துட்டாங்க, 110 ரூபா 103 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. சரியா? இப்போ தேர்தல்னோடனே குறைக்கிறாங்க. இப்போ இவ்வளோ நாள் கேட்டால் எண்ணெய் நிறுவனங்கள் விலையேற்றுவான், தேர்தல் வந்துட்டா இவன் எப்படி குறைப்பான்? என்ன நிறுவனம்லாம் குறைக்கணும்? தேர்தல் நேரத்தில் வந்து நான் கச்சா எண்ணெய் பீப்பா ரேட்டு குறையுதா? எதுக்காக குறைக்கிறான் ரேட்டை? தேர்தலில் மக்களை ஏமாற்றி விட்டு ஜெயித்த உடனே திருப்பி 25 ரூபா ஏற்றிடுவோம். அப்படி தானே கடந்த முறை செய்தார்கள். செய்து விட்டு வருஷம் பூரா சம்பாரிச்சுட்டு கடைசி ஒரு வருஷத்தில் என்ன பண்ணான்னா யூபி எலெக்ஷன் வர்றப்ப 10 ரூபா குறைச்சாங்க. இப்போ மத்திய அரசு இது மத்திய தேர்தல் வரும்போது 10 ரூபா குறைக்கிறாங்க. அப்படின்னா இது என்ன எண்ணெய் நிறுவனம் குறைச்சா இல்லை சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்திருக்காங்க? எல்லாமே சீட்டிங்கு, ஃப்ராடு, பித்தலாட்டம் தான் அப்படின்றது நமக்கு தெரியும். எனவே இவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிரந்தரமாக ஒரு 65 ரூபாயாக பெட்ரோலையும் டீசலையும் கொண்டு வரணும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், அதாவது இந்த இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக முக்கியமாக இந்த டோல்கேட் பிரச்சனை. டோல்கேட் கொள்ளை அப்படின்றது நாடு முழுவதும் நடப்பதை விட தமிழகத்தில் மிக அதிகம். 7 இடத்துல டோல்கேட் இருக்குன்னா 9 இடத்துல இருக்குது அப்படின்றது பலரும் நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் பார்த்துட்டாங்க, ஒன்றுமே நடக்கலை. இவர்கள் செய்வது பூரா திருட்டு வேலை அப்படின்றது நல்லா தெரியுது. ரோடு போடுறதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு காசு வாங்குவான், இவன் 20 வருஷத்துக்கு காசு வாங்கிட்டு இருக்கான். அந்த ரோடை போட்டுட்டு ரோடை அதாவது 4 வழி சாலை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், 6 வழி சாலை பல இடத்துல குண்டும் குழியுமா இருக்குது, பல இடங்களில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் சட்டமே சொல்லுது வசூல் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் வந்து இவர்கள் இன்னும் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க, கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா பல ஆயிரம் கோடி இவர்களுக்கு இருக்குது. இப்போ குஜராத்லாம் பார்த்தீங்கன்னா போலி டோல்கேட் போட்டிருக்காங்க. ஒருத்தன் வந்து ரோட்டில் ஒரு திடீர்னு இளநீ கடையோ ஏதாவது போட்டால் கூட அந்த லைனில் போகிற போலீஸ், ரோந்து போலீஸ் வந்துடும், என்ன புதுசாக இருக்கா, எதுக்கு இங்கே வந்து போட்டுக்க, ரோட்டில் போடாதுன்னு. ஆனால் டோல்கேட்டே போட்டு வசூல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான கோடியை குஜராத்தில், யார் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி ஆட்சி செய்த குஜராத் மாநிலத்தில் ஃபோர்வே ரோட்டில் டோல்கேட்டே போட்டு வசூல் பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்ட கொள்ளைகள்லாம் இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. எனவே வந்து இந்த தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, டோல்கேட்டை கட்டாயம் ஒழிப்போன்னு மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்னர் இருந்துட்டு போட்டோம், அது வேற விஷயம். ஆனால் அவருக்குள்ள அதிகாரமாக 361வது பிரிவை வந்து நீக்கிடுவோம், மாநில சுயாட்சி, மாநிலங்களுக்கு அதிகாரம் வழங்கும் வகையில் சட்டம் இயற்றுவோம். இது எல்லாமே நம்ம மனசில் உள்ளது, நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடியது. ஏன்னா எல்லாத்தையும் மத்திய அரசு இது பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா மாநில அரசு நசுக்கப்படுது, மாநில மக்கள் நசுக்கப்படுகிறார்கள், நாம் நசுக்கப்படுகிறோம். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் தான் நம்ம உட்காந்துருக்கோம். பெட்ரோல் டீசல் விலை குறையணுன்றது நம்ம அன்றாட பிரார்த்தனை, பலரோட பிரார்த்தனையில் ஒன்றாக இருக்குது. சரியா? டோல்கேட்டில் கொள்ளையடிக்கிறதை நிறுத்த வேண்டும் என்பது ஒவ்வொரு வகையிலையும் காரை வச்சுருக்கவங்களாம் டோல்கேட்டில் போகும்போதெல்லாம் அவன் மனசுக்குள்ளே வந்து ஒரு டென்ஷனில் தான் போவான். இவங்களுக்கு வேறு அழுக வேண்டியது இருக்குது. 50 100 ஆக்கிட்டாங்க, 75 100 ஆக்கிட்டாங்க, 50 75 ஆக்கிட்டாங்க இந்த கொள்ளைக்காரர்கள். இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்றது இதெல்லாம் வந்து கனிமொழி தயாரித்த இந்த விஷயத்தில் இருக்குது. அதற்கப்புறம் மிக முக்கியமான விஷயம், இந்த ஜிஎஸ்டியில் இருக்க குளறுபடிகள். ஜிஎஸ்டி எல்லா காலத்துலேயும் எல்லா அரசும் வரி போட்டது. ஆனால் இந்த ஜிஎஸ்டின்ற பேரில் இவர்களை அடிக்கக்கூடிய கொள்ளை, வாங்குறவன்ட்ட ஒரு ஜிஎஸ்டி வாங்கிறான், திருப்பி அவன் அதை கொண்டு போய் விற்றானா அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி, இதுக்கு ஒரு ஜிஎஸ்டின்னு போட்டு அதாவது 100 ரூபாய்க்கு 80 ரூபாய் ஜிஎஸ்டி போடுற மாதிரியான கணக்கு தான் பல விஷயங்கள்ல இருக்குது. சரியா? ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை கட்டாயம் அந்த திட்டத்தையே ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மாணவர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவச கடன் கொடுக்கணும். அதாவது அந்த கடனை திருப்பி கேட்கக்கூடாது. கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் 4 லட்சம் வரை. அதற்கு மேல் வந்து ஏற்கனவே கடன் வாங்கின மாணவர்கள் கடன் வாங்கினதை நீ வந்து கார்ப்பரேட் கம்பெனிக்கு 1,52,000 கோடி ரூபாயை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அப்போ மாணவர்கள் என்ன பாவம் பண்ணால், மாணவர் காசை மட்டும் அவனை விரட்டி பிடிச்சி சர்டிஃபிகேட்டை பிடிங்க, அவனை வேலைக்கு போக விடாமல் காசு பிடிங்கிறல்ல. கார்ப்பரேட் கம்பெனிக்காரன் வந்து இப்போ கஷ்டப்படுறான்னு சொல்லி அவனுக்கு 1,52,000 கோடி அவங்க தள்ளுபடி பண்ணியிருக்காங்க இந்த அரசு. அதாவது நிர்மலா, நம்ம உங்கள் நிர்மலா மாமி சரியா பண்ணிட்டு வாய்க்கிலேயே இப்போ பிச்சை போடுறான், 1000 ரூபாலாம் நீங்கள் வாங்குறீங்களா, நீ 1000 கோடி அடித்து விட்டுட்டு எவனுக்காக கொடுத்துட்டு லோனை தள்ளுபடி பண்ணுவீங்க, ஏழைகளுக்கு 1000 ரூபா கொடுத்தா பிச்சை எடுக்கிறார்கள்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அந்த நபர்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. அப்படி அடுத்த டைம் பிரச்சாரத்துக்கு வரும்போது எதை எதை எடுத்து கொண்டு போய் வீச போகிறாங்களோ தெரியல. ஸோ அப்படி இருக்குது. எனவே இவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தேர்தல் அறிக்கையில் மாணவர்களை கடனை தள்ளுபடி பண்ணு, லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு படிப்புக்கு கடன் கொடுத்துட்டு அவர்கள் பாதி கட்டியிருப்பான், முக்கால் கட்டியிருப்பான், காவாசி கட்டியிருப்பான், அவனெல்லாம் தள்ளுபடி பண்ணாது எவ்வளோ இதாக இருப்பது, 1.5 லட்சம் கோடி கிட்டத்தட்ட தள்ளுபடி பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற ஒரு திட்டத்தை அவர்கள் கனிமொழி தலைமையிலான குழுவும், அதாவது PTR உட்பட, ஏன்னா அந்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழு தயாரித்த இந்த அறிக்கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கை தான் முதல் முறையாக அரசியல் கட்சிகளை பொறுத்தளவுக்கு மக்கள்கிட்ட போய் கருத்து கேட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இதனால தான் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கனிமொழியை பாராட்டியிருக்கிறார். அருமையான அறிக்கை தயாரித்திருக்கிறார் கனிமொழி தலைமையிலான அந்த குழு அப்படின்னு சொல்லி. இதில் பிடிஆரோட பங்கும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஏன்னா இது வந்து அதாவது ஃபினான்சியலாக இதை எப்படி இதெல்லாம் சரி பண்ண முடியும், அதெல்லாம் தூக்க முடியும்னு சொல்லி ஆராய்ந்து தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. எனவே இது ஒரு தேர்தல் அறிக்கையை பற்றி நம்ம பெருசாக பேசலைன்னா கூட, ஏன்னா கடந்த காலங்களில் அரிசி தரோம், பருப்பு தரோம், இது தரோம், சைக்கிள் தரோம்னு தான் இருக்கும். ஆனால் இது வந்து ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு அதாவது மாணவர்களை பார்த்துருக்காங்க, பெண்களை பார்த்துருக்காங்க, பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் அதிகம் இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் டீசல் விலைன்றது ஆண் பெண் இருபாலரையும் இருபாலரில் பல பாலரையும் பாதிக்கக்கூடியது. இப்படி மக்களுக்கு தேவையான மக்கள் அன்றாடம் நசுக்கப்படுகிற எல்லா விஷயத்தையும் வந்து நீக்குவோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேங்க்கில் வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா ஆட்டையை போடுறாங்க பாருங்க, அதிலே பல ஆயிரம் கோடி ஆட்டையை போட்டிருக்காங்க. சரியா? அதையும் தடுப்போம், அதையும் தடை செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. எனவே இந்த தேர்தல் அறிக்கை வந்து பரபரப்பாக பேசப்படக்கூடிய தேர்தல் அறிக்கையாக திமுக அமைந்திருக்கிறது. அதற்காகத்தான் கனிமொழியை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பாராட்டியிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.